வணக்கம் மக்களே, welcome to cooking Paruvathamalai. நீங்கள் நிறைய வாட்டி கடையில் வாங்கி ஜூஸ் குடிச்சிக்கிறீங்க பாதாம் ஜூஸு. ஆனால் வீட்டில் செஞ்சு பாதாம் ஜூஸ் குடிச்சிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம இயற்கையாக பாதாம் வச்சு பாதாம் ஜூஸ் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். குளு குளுன்னு பாதாம் ஜூஸு. இந்த ஜூஸ் எல்லாம் கிடையாது, நம்ம பொறி தான் வச்சு தரணும். சரி, வாங்க போய் பொறுக்கலாம்.
கார்த்தியா, இங்கே எங்கப்பா பாதாம் இருக்குது?
இதோக்குதுண்ணா,
இங்கே எங்கடா இருக்குது?
இந்த பாருண்ணா, காக்கா எடுத்துன்னு வந்து போட்டுக்குதுண்ணா பாதாம் மரத்துலேருந்து.
எங்கேருந்து? அடேய், இங்கே எங்கடா பாதாம் மரம் இருக்குது? இங்கே தேங்காய் மரம் தான் இருக்குது.
ஆனா
இங்கேயா காக்கா பாதாம் ஏத்தாந்து போடுச்சு? டேய், என்னடா இம்மா பாதாம் இருக்குது?
நிறைய காக்கா தூக்கின்னு வந்து போட்டு போடுதுண்ணா, அதனால உடைக்க முடியலண்ணா.
அட ஆமாண்டா, பாதாமு.
இந்த பாருங்கண்ணா,
ஒரே இடத்துல எவ்வளோ பாதாம் பாடுறா.
இது வச்சுதான் இன்னைக்கு ஜூஸ் செய்ய போகிறோம்.
பாதாம் ஜூஸு இயற்கையான முறையில் பாதாம் ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு தம்பியை பார்த்து கற்றுக்கங்க.
ஆனா
பொறுக்குடா தம்பி.
ஃபஸ்ட்டு பாதாம் கீழே கத்து பொறிக்கணும். கலக்காவால் வச்சு துண்ண முடியல. நேரம் கலக்காவாக இருந்தால் வச்சு நேரம் துண்டு இருக்கும். பாதாம் கொட்டிக்கலாம். பாருங்க, ஏமா பாதாம் கீழே தான் இருந்துச்சு.
அது எப்பட்றா பாதாம் மரத்துக்கிட்டே போகாமல் தேங்காய் மரத்துக்கீழே பொறுக்கிட்டேடா இவ்வளோ பாதாமியும்? நீ அறிவாளி தாண்டா டேய்.
பாதாம் உடையுதுன்னா இப்படி நிற்க வச்சு மேலே வச்சா வந்துடும். மக்களே, பாதாம் நல்லா காயல, ஒன்று ரெண்டு காஞ்சி போயிடுது. இப்போ உடையுதுன்னா காஞ்சி போயிட்டு வந்து ஆடு உள்ள காதாண்ட வச்சு பார்த்தோன்னா தெரியும். சரி போங்க, காஞ்சி போயிட்டு உடையலாம். உடைச்ச பாதாம் கொட்டிக்கலாம். பாதாம் ஜூஸ் டேஸ்ட் வரத்துக்காக முந்திரி போட்டுக்கலாம். உல திராட்சை பழம் போட்டுக்கலாம். ஏலக்காய் 2 வாசனைக்காக போட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு, வாசனை கம கமன்னு வருது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானால் வச்சுக்கலாம். இப்போ அரைச்ச பாதாம் பால் ஊற்றிக்கலாம். அதை கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்தனால டேஸ்ட்டுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆகிட்ட பிறகு வாசனை கம கமன்னு வந்து இறக்கலாம். இப்போ குளிர்ச்சிக்காக ஐஸ் கட்டி போட்டுக்கலாம்.
நாங்கள் ஐஸ் கட்டி போடுறோம், நீங்கள் ஒன்றா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு பாருங்கள். இப்போ ஐஸ் கட்டி நல்லா ஊறட்டும், மூடி வச்சிக்கலாம். இப்போ பாதாம் பாலை எடுத்து பாட்டிலில் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து கண்ணாடி பாட்டிலில் ஊற்றிக்கிறோம். மக்களே, பாதாம் ஜூஸ் ரெடி ஆச்சு. இதான் badham juice பாருங்க. கடையில் விற்கிற பாதாம் ஜூஸ் மாரி டேஸ்ட் வந்தால் பார்க்கலாம். நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கல, ஐஸ் கட்டி தான் போட்டுக்கிறோம். இந்த பாதாம் லேசாக கூலிங் ஆகுது. நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கல, ஐஸ் கட்டி தான் போட்டுக்கிறோம். நீ ஒன்றா ஃப்ரிட்ஜில் வச்சு நிறைய கூலிங்காக இருக்கும். நம்ம இது சாப்பிட்டு பார்க்கலாம். கடையில் வைக்கிற பாதாம் ஜூஸோட டேஸ்ட் ஆகுதா பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வேற லெவல். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.